ஹலோ உறவுகளே, வெயில் கொளுத்தோ கொளுத்துன்னு கொளுத்திக்கிட்டு இருக்கு. இந்த வெயிலுக்கு இதமாக சூப்பராக ரெஃப்ரெஷிங்காக ட்ரிங்க் தாங்க இங்கே பார்க்க போகிறோம். இது கோகனட் ஜெல்லி ட்ரிங்க். இது நிறைய பிராண்ட்ஸில் மார்க்கெட் அவைலபிளாக இருக்கும், காஸ்ட்லி கூட. இது எப்படி சிம்பிளாக வீட்டில் செய்யலான்னு பார்க்கலாங்க. இதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் தண்ணி சேர்த்து அதில் 1.25 ஸ்பூன் அகர் அகர், 2 ஸ்பூன் சுகர் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க ஒரு இளநீரை சேர்த்துக்கலாங்க. இது ரூம் டெம்பரேச்சர் வந்த உடனே இன்னொரு பவுலில் சேர்த்து அதை வந்து அப்படியே செட் பண்ண வச்சிடலாம். நான் இன்றைக்கி ஆரஞ்சு ஃப்ளேவரில் பண்ணுறேங்க. நீங்கள் எந்த ஃப்ளேவரில் வேணால் பண்ணலாம். அதனால ஆரஞ்சு எல்லாம் கட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நம்ம ஜெல்லி சூப்பராக செட் ஆயிடுச்சு. சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எந்த ஃப்ளேவர் ட்ரிங்க்கில் கூட இதை ஆட் பண்ணலாங்க. சூப்பராக இருக்கும். ஜூஸ் குடிக்கும்போது இதை கடிச்சு கடிச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்படி கட் பண்ணதை தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது கட் பண்ணி வச்சுருக்க எல்லா ஆரஞ்சஸையும் ஜூஸ் எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த ஜூஸை எந்த ஃப்ளேவரில் வேணால் பண்ணலாங்க. ஆப்பிள், ஸ்ட்ராபெரி எல்லாத்துலேயுமே நல்லாயிருக்கும். இப்போது ஒரு கிளாஸ் எடுத்து அதில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா இந்த கோகனட் ஜெல்லி, அதை ஆட் பண்ணிக்கலாம். இதில் எடுத்து வச்சிருந்த ஆரஞ்சு ஜூஸு, தேவையான அளவு ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் ஃப்ரிஸியாக இருக்கட்டுமேனு ஸ்ப்ரைட் ஆட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் ஹெல்த்தியர் ஆப்ஷனாக தண்ணியோ கோகனட் வாட்டரோ கூட ஆட் பண்ணிக்கலாம். அது ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இது ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ஈஸி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபீஸ்க்கு ப்ளீஸ் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடு.